வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி டிசம்பர் 2, 2025. இன்றைய கிழமை செவ்வாய். இந்நாளிற்கான ராசி மேஷம். இந்நாளிற்கான நட்சத்திரம் அசுவினி 4ஆம் பாதம். இன்றைய திதி திரையோதசி. இன்றைய யோகம் வரியான். இன்றைய கரணம் கௌலவம். இன்றைய ராசி கன்னி ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மேஷம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் ரிஷபம், சிம்மம். அசுவினி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூமுடித்தால், கற்பாதானம், விவாகம், அன்னபிராசனம், பெயர் சூட்டல், உபநயனம், குதிரை வாங்குதல், வேதசாஸ்திராபியாசம், நூதன ஆடையாபரணம் வாங்குதல், பூணுதல், பட்டாபிஷேகம், கிரகாரம்பம், சித்திரம், இரத்தினமிழைத்தல், பொன்னேர் கட்டல், விதை விதைத்தல், தென்னை, பலா, மா முதலிய விருட்சங்கள் வைத்தல், யாத்திரை செய்தல், கிரகப்பிரவேசம், பசுத்தொழுவம் கட்ட, சமுத்திரயாத்திரை, தானியம் வாங்க, மாடு வாங்க. இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி நவம்பர் 2, 2025. இன்றைய கிழமை ஞாயிறு. சூரியன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. புதன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. குரு கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சித்திரை 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் பரணி 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் திருவாதிரை 3ஆம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.